ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஏனை பார்த்தீங்கன்னா தரமான சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் எடுத்து வந்திருக்கேன். என்னன்னா அடுத்த வாரம் பதினோராவது வாரம். ஓ அப்பா அப்பா பத்து வாரம் முடிஞ்சிருச்சு. பத்து வாரத்தில் வந்துட்டு எல்லாரை பற்றி நம்ம வந்து டீட்டெயில்ஸ்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. இவங்களோட இப்படி தான் இருப்பாங்க, இவங்களோட கேரக்டர் இப்படி தான் இருக்குன்னு. ஆனால் இன்னுமே ரஞ்சித் சார் அவர்களுடைய உண்மையான முகத்தை பார்க்க முடியலையே அப்படி ஒரு ஏக்கம் மட்டும் இருக்குது. அதை அடுத்த வாரம் தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா இப்போ சூப்பரான ஒரு NOMINATION லிஸ்ட் வந்திருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் இந்த பதினோராவது வார வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி நாமினேட் செய்ய முடியாது. ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வாங்கிட்டாப்புல பரிதாபம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு, இல்லைன்னா அவர் கிடச்சிருக்காது, கண்டிப்பாக மஞ்சரிக்கு தான் கிடச்சிருக்கும். ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கேப்டனாக வந்துட்டு விஜே விஷால் வந்திருக்கிற அப்டேட் நான் ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். அதுக்கு முன்னாடி அப்டேட் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் தான் வந்தார், அடித்து பிதிச்சு மேஞ்சி இந்த மாதிரி பண்ணிட்டார் அந்த மாதிரி பண்ணிட்டார் அப்படியே கொடுத்தாங்க. நம்மளும் நம்பி போட்டோம். கடைசியில் பார்த்தா மூணு நாமத்தை போட்டு விட்டாங்க. இப்போ விஜே விஷால் வந்ததுனால அவரையும் நாமினேஷன்ஸில் கொண்டு வர முடியாது. ஸோ அடுத்தது இப்போது நாமினேஷன்ஸில் பார்க்கலாம். ஸோ விஜே விஷால் கேப்டனாக வந்துட்டார் சொன்னவொடனே கீழே அதிகப்படியாக கமெண்ட்ஸ் வந்தது. ஓ முத்துக்குமரன் நாமினேஷனில் வந்துட்டார், போன வாரம் தான் போக முடியும், ஓட்டு போட முடியாமல் போச்சு, இந்த வாட்டி அடித்து நவுத்திடலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நினச்ச மாதிரியே முத்துக்குமரன் வந்தாச்சு. ஸோ அடுத்தது யார் வந்திருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஸோ அது அப்வியஸ்லி அங்கே தோத்துட்டாங்கன்னா இங்கே வரதானே செய்வாங்க. ஸோ பதினோராவது வாரமும் ஜாக்லின் வந்திருக்காங்க. ஸோ பன்னெண்டாவது பன்னெண்டு வாரம் தான் அதிகப்படியாக நாமினேஷன்ஸில் வந்த வாரம்னு நினைக்கிறேன். இவங்க வந்துட்டு இப்போ பன்னெண்டாவது பதினோராவது வாரம் வந்திருக்காங்க. பார்க்கலாம் சாதனை முறியடிக்கப்படுமா அப்படின்னு. அடுத்தது பவித்ரா janani. இன்னைக்கு தெரியும், அதாவது இந்த வாரம் தெரியும் பவித்ராக்கு உண்மையிலேயே எவ்வளோ ஓட்டு வருது அப்படின்ற விஷயங்கள். ஏன்னா போன வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்தை ஈஸியாக தாண்டிட்டு போனாங்க. ஸோ இந்த வாரம் பார்க்கலாம் அவங்களுக்கு என்னென்ன ஓட்டு வந்திருக்குன்னு வரப்போகுதுன்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆள் அருண் பிரசாத் இந்த இன்னைக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டாக சேவ் பண்ணப்பட்டிருக்கார் அவர். ஸோ ஒரு உத்வேகத்தோடு வரப்போகிறாரு, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரஞ்சித் செல்லம் தங்கம்னு சொன்னீங்களே, உங்கள் வாயில் இப்படி வரலாமான்னு கேட்டாரே விஜய் சேதுபதி அவர்கள், உங்களுக்கு புத்தி எங்கே போச்சு? எக்ஸ்பீரியன்ஸான ஆள், வயசான ஆள், உங்கள் உங்களுடைய வயசும் அங்கே இருக்கிறவங்களோட ஏஜும் ஒன்று, சாரி எக்ஸ்பீரியன்ஸும் ஏஜும் ஒன்று, நீங்கள் இப்படி பேசலாமா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கக்கூடாதா? கேமை தான் கொடுக்கல, இதையாவது ஒழுங்காக ப பேசலாம்ல. பேசுகிறதே கிடையாது, பேசுகிற வார்த்தையிலே இப்படி பேசலாமா? ம் இன்னும் ஜாக்லினை பேசுறதெல்லாம் ஒன்றும் விஜய் சேதுபதிக்கு தெரியாது போல இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தெரியும். அந்த வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிக்க போய் பாருங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபக் வந்திருக்காரு. ஸோ போன வாரம் வரல, இந்த வாரம் உள்ளே வந்துட்டாப்புல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரம் எனக்கு தெரிஞ்சு வரலன்னு நினைக்கிறேன், மஞ்சரி உள்ளே வந்திருக்காங்க. ஸோ மஞ்சரிக்கு உண்மையிலே இப்போ என்ன ஓட்ஸ் வருதுன்றதை பார்க்கணும். இதை வச்சு நம்ம தீர்மானிக்கலாம் அவங்க டாப் ஃபைவ்ல வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படின்ற விஷயங்கள். ஸோ இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாரமாக கருதப்படுது மஞ்சரிக்கு. அடுத்தது யார் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி அந்த இதுலேயே சொல்லியிருப்பாங்க, நான் இந்த அஞ்சு வாரத்தை கடந்தாவே நான் அவ்வளோதான் ஃபினிஷ், எனக்கு வந்துட்டு ஜெயிச்சா மாதிரி தான் அப்படி மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ சௌந்தர்யா உள்ளே வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்ஷிதா. ஸோ அன்ஷிதாவும் உள்ளே வந்திருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராணா உள்ளே வந்திருக்காரு. ஸோ ராணா வந்திருக்காப்புல. அடுத்தது பார்த்தீங்கன்னா ரயான் வந்திருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்திருக்காங்க. கேப்டனாக ஆன விஜய் விஷாலை அதை தவிர்த்து, அப்புறம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின ஜெஃப்ரியை தவிர்த்து மீதி எல்லாருமே உள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்த வாரம் வேறு மாதிரி வெறித்தனமாக இருக்க போதுன்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாருமே இப்போ உள்ளே இருக்காங்க, ஜெஃப்ரி அண்ட் விஜய் விஷால் தவிர்த்து. ஸோ அவங்க வந்துட்டு ஆல்ரெடி ஹாட் சீட்டில் விஜய் விஷால் இருந்திருக்காரு. ஜெஃப்ரிக்கு வந்து ஓரளவுக்கு கணிசமான ஓட்டு வந்திருக்கு. ஆனால் அவர் மேலே இன்னும் பெரிய குற்றச்சாட்டுனா அவர் யார் கூட பழகுறாங்களோ அவங்க வந்துட்டு எக்ஸ்ட்ரா ஓட்டு. இப்போ சௌந்தர்யா கூட பழகும்போது சௌந்தர்யாவோட ஓட்டு வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இந்த குரூப் விஜய் விஷால் அந்த மாதிரிலாம் நிறைய போச்சு. பட் இந்த வாட்டி வந்திருந்தால் உண்மையான ஓட்டு என்னன்றது தெரிஞ்சிருக்கும். It's okay, அது நெக்ஸ்ட் வீக் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இன்னும் அஞ்சு வாரம் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அஞ்சு வாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பேர் இருக்காங்க. பதிமூணு பேர் இருக்காங்க. அஞ்சு வாரம் தான் இருக்குது. அஞ்சுக்கு அஞ்சு அஞ்சாவது நாள் அஞ்சு வச்சா இந்த பக்கம் ஒரு அஞ்சு பத்து, அப்போ மூணு எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆ அப்போ இன்னொரு டபுள் எவிக்ஷன் இருக்குது போல இருக்கே. ஆ அப்போ ஒரு வாட்டி இந்த மிட் வீக் எவிக்ஷன் ஒன்று நடக்கும்ல, அப்போ எனக்கு தெரிஞ்சு மேபி இந்த கம்மிங் வீக்கில் வந்துட்டு மிட் வீக் எவிக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறமா லாஸ்ட்டாக ஒரு எவிக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த wild card entry wild card என்ட்ரின்னு யானை வருது, புலி வருது, பூனை வருதுன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் எதுவுமே வரலையே. ஏன்னா லாஸ்ட்டு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அந்த கோட்டை அழிக்கும் போதே வந்து ரெண்டு கார்டு வந்தது. ஒரு கார்டில் இனி வந்துட்டு நீங்கள் சிங்க சிங்கிளாக தான் இருக்கும், கோடு அழிக்கப்படும் வந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரி ஒன்று இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் கார்டு மட்டும் வந்துச்சு. காற்று வாக்கில் அவர் ஒரு வாரம் பார்த்தோம் வரலையே. ஏன்னா ஆர்ணவ் பார்த்தீங்கன்னா அவரோட சோசியல் மீடியா தெருக்கி விட்டுட்டே இருந்தார். நான் வரேன், அதான் வந்துட்டேன் வந்துட்டேன், எங்கேயா இருக்கீங்க? இதை வந்துட்டேங்க. யோ என்னையா திரும்ப போட்டிருக்கீங்க, எங்கேயா இருக்கீங்க? இதை கேட்டுக்கு முன்னாடி வந்துட்டேங்க. ஐயோ என்னையா டைம் போயிட்டு இருக்கு, எப்பயா வருவேன்? இதோ வந்துட்டேங்க. எங்கே? என் வீட்டு கேட்டு முன்னாடி இருக்கேன்றாரு. ஏன் அப்போ bigboss கேட்டு முன்னாடி இல்லையா? நாங்களும் நம்பிட்டு இருந்தோமாப்பா, நீங்கள் உள்ளே வந்தால் இப்படி ஆகும் அப்படி ஆகும்லாம் நினச்சோமேப்பா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுதான் அப்டேட். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். நீங்கள் இந்த வாரம் யாருக்கு ஓட்டு போட போறீங்கன்றதை மறக்காம கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணி தட்டி விடுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய் நண்பர்களே.